அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ஒரு சராசரி நாளாக தான் இருக்குது. என்னதான் வந்து அமிர்த யோகம் தர நட்சத்திரம் இருந்தாலும், புனர்பூசம் இருக்குது, இருந்தாலும் தி திதி பார்த்திங்கன்னா ப பிரதம திதி இருக்கிறதுனால அந்த அளவுக்கு நாள் சரியாக இல்லை. இதில் உங்களோட எதிர்பார்ப்புகள், அதாவது ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுல நாங்கள் கொஞ்சம் ஆவலாக இருக்கோம். ஏன்னா லைவ் போட்டால் யாரும் சரியாக வரதில்லை, அது எங்களுக்கும் பயனுள்ளதாக இல்லை. நிறைய வந்து அடுத்தடுத்த லைவில் பார்த்திங்கன்னா நூறு இரநூறு பேர் பார்க்குறாங்க. அதுவும் வந்து லேடிஸ் லைவாக இருந்தால் மட்டும்தான். ஜாதகமோ உங்களோட வாழ்க்கையோட உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு முக்கியம் இல்லை. ஜஸ்ட் இது லைவுங்கிறது டைம் பாஸ்ன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ பஞ்சாங்கத்துக்கு போகலாம். தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பன்னெண்டாம் தேதி திங் வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று இருபத்தைந்து வரைக்கும் பிரதம திதி இருக்குது. அதுக்கு பிறகு துதியை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு நாற்பத்தாறு வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு புனர்பூச நட்சத்திரம் இருக்குது. மரண யோகம் காலையில் எட்டு நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமிர்த யோகமாக இருக்குது. சந்திரன் மூன்றாம் பிறை பார்க்கறதுக்கும் நல்ல ஒரு கரெக்டாக ஒரு ஆறு இருபதுலேருந்து ஆறு நாற்பதுக்குள்ளே தெரியும். கண்டிப்பாக பார்க்கலாம். இன்றைக்கி ச சந்திரன் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிலையும் சந்திராசிரமம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிலையும் இருக்காங்க. கொஞ்சம் விருச்சிக ராசியும் மீன ராசியும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து நாற்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பத்தெட்டுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலையில் எந்த நல்ல நேரமும் கிடையாது. வெள்ளிக்கிழமை கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் வியாழக்கிழமை ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை. ஆனால் ராகு காலம் பார்த்திங்கன்னா ஒன்று நாற்பத்தெட்டுலேருந்து மூணு இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஐந்து நாற்பத்தைந்துலேருந்து ஏழு இருபத்தொன்று வரைக்கும் இருக்குது. குளிகை எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தெட்டுலேருந்து ஒன்பது முப்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. திருவாதிரையில் நிறைய சுபகாரியங்கள்லாம் செய்யலாம். சாரி, செய்யக்கூடாது. புனர்பூச நட்சத்திரத்தில் செய்யலாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு மேன்மை, ரிஷப ராசிக்கு மகிழ்ச்சி, மிதுன ராசிக்கு இரக்கம், கடக ராசிக்கு முயற்சி, சிம்ம ராசிக்கு சுகம், கன்னி ராசிக்கு விவேகம், துலாம் ராசிக்கு ஆதரவு, விருச்சிக ராசிக்கு பகை, தனுசு ராசிக்கு ஆதரவு, மகர ராசிக்கு சஞ்சலம், கும்ப ராசிக்கு சாந்தம், மீன ராசிக்கு இழப்பு. ஸோ நான் சொன்ன மாதிரி ரெண்டு ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு விரிவான ராசி பலனில் உங்களோட நல்ல ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டு மனசை ஆனந்தம் அடைகிற மாதிரி இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. பொது சாதகமான பலன்களுக்கு உங்களோட புத்திசாலித்தனத்தில் நம்பிக்கை வச்சு செயலாற்றுங்க. உங்களோட நேர்மறையான எண்ணங்களும் தைரியமும் அதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பொன் பொருள் வாங்குகிற யோகம் உண்டு. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கூடும். முன்னேற்றம் தர நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. சந்தோஷமான விஷயங்கள் குடும்பத்துக்குள்ளே நிறைய இருக்குது. ஒற்றுமை நல்லா இருக்கும். மகிழ்ச்சியான நாளாக கொண்டு போக அதிகமான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இந்த நாள் பயன்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகளால் உங்களோட வேலைக்கு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிக்கொணர இந்த நாள் நல்லாவே பயன் பலன் தர மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பும் புதிய பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பும் தவற விடாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீங்க, சேமிக்கவும் செய்வீங்க. எதிர்காலத்துக்கு உதவியாக இந்த நாள் உங்களுக்கு பண விஷயத்தில் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாகவே தான் இந்த நாள் பண விஷயத்திலும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல ஒரு புரிதலோட அவங்களோட விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. உங்கள் உறவுல நல்ல ஒரு நல்லிணக்கமும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. சந்தோஷமான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நாள் முழுக்க உற்சாகத்தோடு இருப்பீங்க. நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மேஷ ராசிக்கு சந்தோஷங்களும் திருப்தியும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி ரிஷப ராசிக்காரங்க, உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுமூக நிலை ஏற்படும். இருந்தாலும் பூர்வீக சொத்துக்களால் கொஞ்சம் அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தினசரி செயல்களை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனசை பொறுத்தளவுக்கு அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். நாளில் அது கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட தேவை அறிஞ்சு உறவினர்கள் உதவுறது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா வெளிவட்டார நட்பு ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் தவறுகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வேலைகளையும் செய்யும் போது திட்டமிட்டு கவனமாக செய்யுங்க. பதட்டத்தையும் குழப்பத்தையும் வச்சுக்கிட்டு தவறுகளை செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட வேலை செய்கிறவங்களோட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அமைதியாகவும் அன் நல்ல ஒரு அணுகுமுறையோடும் செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் இருக்கிறனால செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. உங்களோட செலவுகளை முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவுகளை கண்காணிங்க. பிரச்சனைகளை சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக பொறுமையாக பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனமாக இருக்கிறதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க துணையோட நட்போட பழகுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதை அவசரமோ கோபமோ பதட்டமோ படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அமைதியாக நாளை கொண்டு போங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பாதிப்பில்லாத நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. இது வந்து ஓவர் டென்ஷன், ரிலாக்ஸாக இருங்க. அடுத்த ராசி மிதுன ராசிக்காரங்க, உங்களுக்கு நாளை கொஞ்சம் கலவையாக இருந்தாலும் எதையும் கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியம். துணிவாக சில விஷயங்களை செய்கிறதும் நல்லது. உங்களுக்கு எந்த ஒரு கடினமான காரியத்தை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கிற துணிவு ஏற்படுற மாதிரி இருக்கும். வேலையில் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க அவங்க பொறுப்பறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. தொழில் சம்மந்தமான வங்கி கடன் ஈஸியாக கிடைக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தடப்பட்ட சுபகாரியம் திருப்பியும் தட்டி தூசு தட்டி கலப்புற மாதிரி இருக்குது. பொழுதுபோக்கு நடவடிக்கைகளை கொஞ்சம் ஈடுபட்டிங்கன்னா மனசுக்கு அமைதியாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாக அமைய கொஞ்சம் அதிக அளவில் முயற்சி எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலையில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. தொ கரெக்டாக பிளான் பண்ணி முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா திறமையாக செயல்பட முடியும். பிரச்சனைகள் எதுவும் அந்த அளவுக்கு இல்லை. கொஞ்சம் பதட்டம் மட்டும் குறைச்சிங்கன்னா நாள் உங்களுக்கு நல்லாவே போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் உங்ககிட்ட பணம் இருந்தாலும் திருப்திகரமான நிலை கிடையாது. செலவுகளை கொஞ்சம் கையாள வேண்டியது கவனமாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தில் கொஞ்சமே நிதானமும் பொறுமையும் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சலசலப்புகள் பெரிய பிரச்சனை ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொணக்கூட பேசும்போத பொறுமையாக பேசுகிறது, வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் கவ பொறுமையாக இருங்க, அனுசரித்து போங்க, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமான கோளாறு பிரச்சனை இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட்றதும் நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றதும் நல்லது. கண்டதை சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துக்காதீங்க.
அடுத்த ராசி கடக ராசிக்காரங்க. சேன உங்களுக்கு இன்னைக்கு நல்லாவே இருக்குது. பண வரவு இருக்கும். இருந்தாலும் செலவுகள் அதிகப்படியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பொறுமையோடு இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட கோபம், எரிச்சல் உணர்வுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்கிறதோ இல்லைனா யோகா ம பண்ணுறதோ நல்லதாக இருக்கும். மனசை கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலும் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உறவினர்கள் உதவியால் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு ஓரளவுக்கு சுமாராக இருக்குது. இருந்தாலும் பக்குவமாக நாளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். பதட்டம் இல்லாமல் தெளிவான நாளாக கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை கொஞ்சம் கையாளுறது கடினமாக தான் இருக்குது. மேலதிகாரிகளால் நீங்கள் செய்கிற வேலைகளில் கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதிக வேலை காரணமாக நிறைய ப்ரெஷர் ஏற்றிக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை சரியான முறையில் பயன்படுத்த முடியாது. பணம் கரையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவலைப்படாதீங்க. சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போக சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட சகஜமாக பேசுனீங்கன்னா நல்லது. உறவில் திருப்தி ஏற்படுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுற மாதிரி இருந்தால் ஒதுங்கி போயிடுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் ஒரு பதட்டம், கவலை இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். ஓய்வு எடுக்க வேண்டியதும் மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியதும் இன்றைக்கி நாளில் ரொம்பவே அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி சிம்மராசி. உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பாராத விஷயங்கள்லேருந்து வரவு இருக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா பூர்வீக சொத்துக்களால் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். நினச்ச காரியம் நினச்சபடியே செஞ்சு முடித்து நாளை உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியாகவும் கொண்டு போவீங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வேகமாகவும் விவேகமாகவும் செலவு செயல்பட்டு நல்ல ஒரு உங்களோட பொறுப்புகளை எளி ஈஸியாக முடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட கனவுகள் நனவாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பாசிட்டிவான மனப்பாங்கு மூலியமாக உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சுமூகமான நாளாக தான் போகுது. சந்தோஷமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுல அதிக ஆர்வம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பார்த்து வாங்குறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற வேலை நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
உங்ககிட்ட இருக்க உற்சாகம் காரணமாக நீங்கள் வேலைகளை நேரத்துக்கு முடிப்பீங்க. செய்கிற செயல்கள் எல்லாமே பக்காவாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே உங்களோட வேலைகளை சிறப்பாக செஞ்சு பாராட்டும் பேரும் பெற முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பண வருவாய் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு திருப்தியான மனநிலையோட பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு திட்டமிடுறது நல்லது. சின்ன சின்ன முதலீடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட வெளியிடங்களுக்கு போகிறது மூலிமா துணையை நல்லா புரிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ண பண்ணவும் மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போகவும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சி காரணமாக சௌகரியமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சிம்ம ராசிக்கு ஏற்றமான நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி கன்னி ராசி. உங்களுக்கு உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. வேலையிலையும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பு மனசுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்குற மாதிரி இருக்கும். நாளை கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல லாபம் அடைய முடியும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. வேலையிலையும் பலனுள்ள அனுகூலமான பலன்கள் உண்டு. பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படும். ஆன்மீகம் சம்பந்தமான ஈடுபாடு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட அனுபவம் மூலிமா இன்னைக்கு நல்ல ஒரு பாடம் கற்றுக்கிற மாதிரி இருக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்குங்க. எதிர்காலத்துக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை குறிப்பிட்ட நே நேரத்துக்கு முன்னாடியே முடிப்பீங்க. உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு மேலதிகாரிகளோட நம்பிக்கையை பெறுறதுக்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு பக்குவமான நாளாக உங்களோட திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் கவனமாக செய்கிற விஷயங்களும் புதிய யுக்திகளை கையாளுறதும் நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெற்றுத்தர மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்களோட திருப் அது உங்களுக்கு திருப்தி அளிக்கும். சின்ன சின்ன முதலீடு பண்ணுறது எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இனிமையான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக பேசி மகிழ்ச்சியாக ரெண்டு பேருக்குள்ளும் பொருத்தமான ஜோடியாக திகழக்கூடிய நாளாக தான் இருக்குது. மன நிறைவோட நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். பசங்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு முழு ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. குறைபாடுகள் எதுவும் கிடையாது. மிகுந்த துடிப்போடு இருப்ப நாளை கொண்டு போக வாய்ப்புகள் உண்டு. அடுத்த ராசி துலாம் ராசி. உங்களுக்கு உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பெரியவங்களோட அதிருப்திக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்க கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது.
பொறுப்புகள்னால நீங்கள் பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறதும், விட்டு கொடுத்து போகிறதும், தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் நல்லதாக இருக்கும். உங்கள் மனசில் சின்ன சின்ன குழப்பங்கள் நிறையவே இருக்குது. அதனால் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே தாமதமாக முடிகிற மாதிரி இருக்குது. உங்களோட அஜாக்கிரதை காரணமாக தேவையில்லாத விலை மதிப்பில்லாத சில பொருட்களை இழக்கிறதுக்கு நேரிடும். கவனமாக ப மதிப்புள்ள பொருட்களை பார்த்துக்கிறது நல்லது. பொறுமையாக நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. தைரியத்தோடையும் நம்பிக்கையோட நாளை கொண்டு போங்க. ப வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு வேலையில் பயணங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். பயணங்கள் அந்த அளவுக்கு அலைச்சல் அதிகப்படுத்தும். ச சந்தோஷமான விஷயங்கள் எதுவும் தரப்போகிறது கிடையாது. உங்களோட வேலைகளை முன்னாடியே திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால தேவையில்லாத செலவுகளை செய்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்க முடியாதது இருந்தாலும் சில செலவுகளை தள்ளி வைக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான நலனை கருதி பணத்தை சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சகஜமாக சில விஷயங்களை எடுத்துக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் சீரியஸ் ஆகாதீங்க. பேச்சுவார்த்தை மூலிமா கருத்து வேறுபாடுகளை தீர்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. அவசரப்பட்டு எரிச்சலோ கோபத்தையோ துணை மேலே காட்டாமல் இருக்கிறது நல்லது. பக்குவமாக நடந்துக்கிட்டுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால்களில் தோள்களில் வலிகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியத்தை கவனம் நல்லபடியாக வச்சுருக்க உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக கையாளுறது நல்லது. அடுத்த ராசி விருச்சிக ராசி. குழப்பங்கள் நிறைஞ்ச நாள் தான், பதட்டங்கள் நிறைஞ்ச நாள் தான். குடும்பத்தில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். செய்கிற செயல்களில் தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுப காரியங்களை தவிர்க்கிற தவிர்க்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட பேசும்போதை நிதானமாக பேசி நான் நாளை சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. மனசில் ஏகப்பட்ட சஞ்சலங்கள் எழற மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு சில விஷயங்களை உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்கிறது நல்லது. அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. உங்களோட செயல்களை நீங்களே கண்ணும் கருத்துமாக செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடை இருக்கத்தான் செய்யும். வேலையில் பொறுத்தளவுக்கு சூழ்நிலை அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை உற்சாகத்தோடு செய்யுங்க. உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேஷனோட உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உங்களோட அன்பை வெளிப்படுத்த முடியாது. உங்கள் மனசில் தேவையில்லாத சில குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக வார்த்தைகளை பேசும்போது ரொம்பவே நிதானமாக பார்த்து பேசுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தில் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணம் வந்து கரையிறத கண்கூட பார்க்குற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பண இழப்போ பண விரயமோ ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. உங்ககிட்ட உறுதியான நம்பிக்கை ஆற்றல் இருந்ததுன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், பிரச்சனை இல்லை. அடுத்த ராசி தனுசு ராசி. உங்களுக்கு பணவரவு தாராளமாக தான் இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க, அதாவது சகோதர சகோதரிகள் ஆதரவாக இருப்பாங்க. தொழில் சம்பந்தமான புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் அனுகூலமான பலன் கிடைக்கும். உங்களோட உறுதி மூலியமாக சிறந்த பலன்களை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட வெற்றியின் மீதான நம்பிக்கை வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சுமூகமான நாள். எதிர்பார்க்குற விஷயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். திருமண சுபகாரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை ரொம்பவே உற்சாகமாக கொண்டு போவீங்க. குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைஞ்சு சுபகாரிய முயற்சிகளுக்கு முன்னேற்றங்களும் அதுக்குண்டான ஏற்பாடுகளும் நடக்கிறது குடும்பத்தில் நல்ல ஒரு ம இனிமையான தருணங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை ஈஸியாக செஞ்சு நல்ல பேரை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பீங்க. அவங்க உங்களோட திறமைகளை பாராட்டுற மாதிரி இருக்கும். எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சிக்கு, அதாவது குறிப்பாக சொன்னீங்கன்னா பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே இன்றைக்கி போதுமானதான் இருக்குது. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. குடும்பத்தோட சந்தோஷத்துக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் வெளியில் போகிறதுக்கு உண்டான செலவுகள் தான் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும். பயனுள்ள செலவுகள், அதனால் பாதிப்புகள் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட நட்புறவோடு இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இனிமையான தருணங்கள், ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நாளை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மனசை அமைதியாகவே கேஷுவலாகவே நாளை கொண்டு போகலாம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. முழு எந்த செயலையும் முழு ஈடுபாடோட சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்கும். உங்களோட மு முயற்சிகளுக்கு உறவினர் வழியில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கிற மாதிரி இருக்குது. நாளில் சேமிக்கிற அளவுக்கு வருமானம் பெருகக்கூடிய நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்போ இல்லைன்னா பதவி உயர்வுகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு நல்ல சாதகமான பலன் தரா மாதிரி தான் இருக்குது. நன்மை பலன் தராம் வகையில் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. பொதுவாகவே திருப்தியோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக தான் உங்களுக்கு நான் இன்னைக்கு நாள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சுமூகமாக பணியாற்ற செஞ்சு செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகளோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு, அதாவது புதிய வேலை வாய்ப்போ இல்லை புதிய பதவி உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உண்டான பலன் நல்லாவே இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். பணம் சேமிக்கிறதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமாக பணத்தை செலவும் செய்கிற மாதிரி இருக்குது. பயனுள்ள வகையில் திருப்தியான மனநிலையோட பணத்தை கையாளுவீங்க. சேமிப்பு அதிகமாகும். சில சின்ன சின்ன முதலீடும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட சமநிலையோட பழகுவீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு நல்லிணக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில விஷயங்களை பேசி தீர்க்கறதுனால நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் திருப்தியோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக மகர ராசிக்கு இருக்குது. நாளை கொண்டாடுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு வேலையில் பணி சுமை அதிகம் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்திலையும் வீட்டுகள்லையும் பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளோ இல்லைன்னா விரயங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண நெ நெருக்கடிகளை சமாளிக்க எந்த விஷயத்துலையும் சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா நல்லது. வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் இணைய வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். இன்னைக்கு நாள் முழுக்க பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத விஷயத்துலலாம் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி துடிப்போட உங்களை இயக்கிறதுக்கு உங்களுக்குள்ளேயே உற்சாகமாக நீங்கள் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் அப்படியே லேசாக தட்டி போட்டு போய்கிட்டே இருங்க. எதுவும் உங்களுக்கு சொந்தம் இல்லைன்னு போயிட்டே இருங்க. நாள் உங்களுக்கு சுமூகமாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் உங்களை நீங்களே மேம்படுத்திக்கிட்டு வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
பிரச்சனைகள் இல்லாமல் நாளை கொண்டு போக உங்களோட வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நாள் சுமூகமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை ஓரளவுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லை. இருந்தாலும் பசங்களால் பண விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியம். கொஞ்சம் சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா விரயங்கள் ஆகாமையோ சேமிப்பு கரையாமையோ பார்த்துக்க வாய்ப்புகள் இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவையில்லாத பதட்டத்துக்குள்ளாகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள்லாம் கல கல கிளறாதீங்க. உங்களோட நடத்தையில் உங்களோட மனநிலை வெளிப்படுற மாதிரி இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொடை இல்லைன்னா கால்வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தியானம் மேற்ப மேற்கொள்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. உங்களுக்கு உறவினர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குடும்ப செலவுகளை சமாளிக்க கடன்கள் வாங்க ஏற்படும். தியானம் செஞ்சிங்கன்னா மனசு கொஞ்சம் அமைதி இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். பலன்கள் உங்களுக்கு சுமூகமாக அமையணும்னா சரியான திட்டமிடலும் நாளை வந்து கண்ணுங்கருத்துமாக கவனமாக கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் தொழிலில் சின்ன சின்ன மாறுதல் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் லாபத்தை அடைய முடியும். நண்பர்கள் மூலியமாக ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளை வந்து திட்டமிட்டு பிளான் பண்ணிங்கன்னா நல்லது. இல்லைன்னா எது எப்போ நடக்கும்னு தெரியாமல் குழப்பத்திலே இருக்கிற மாதிரி இருக்கும். கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வே வேலை போக்கில் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. அடுத்தவங்க மேலே பழிய போடாதீங்க. அவங்க உங்கள் மேலே பெரிய பழிய போட வாய்ப்புகள் இருக்குது. செய்கிற வேலைகளுக்கு அங் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கணும்னா பக்காவாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட கவனக்குறைவுனால தவறுகளோ பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதானமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தருணங்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக உறவுகளுக்குள்ள கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியம். தொண தொணக்கிட்ட உணர்ச்சி வசப்படாமல் சகஜமாக நடந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க, பதட்டப்படாமல் நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பார்த்ததை விட இன்றைக்கி பணம் அதிகமாக இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்கும். செலவுகள் அதாவது விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தன்னம்பிக்கை குறைஞ்சி காணப்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறதும் புத்துணர்ச்சியாக வச்சுக்கிறதும் நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசி பலன் தினசரி பலனை மட்டும் பார்க்குறவங்க இல்லை, உங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன தேவை, உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் தேவைன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் லைவ்ல வரேன். அதையே அவாய்ட் பண்ணுறீங்க. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ் பண்ணிங்கன்னா நான் லைவ் வரப்போ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இல்லை ஜஸ்ட் எனக்கு ராசி பலன் மட்டும் போதும்னா நீங்கள் போய்கிட்டே இருங்க. லைவ் விருப்பப்படுறவங்க உங்களோட நேரத்தை, விருப்பமான நேரத்தை பதிவிடுங்க. அந்த நேரத்துக்கு நான் லைவ் வர்றதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் ஒ ஒவ்வொரு நேரத்தில் லைவ் வரீங்க, அது எனக்கு பயனுள்ளதாக இல்லை, டைம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் எனக்கே வெறுப்பாக இருக்குது லைவ் வர்றதுக்கு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க உங்களோட டைமை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் என்னோடய லைவ் இருக்கும். நன்றி, வணக்கம்.